அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பொருளை தினமும் உங்கள் கையில் பூசிக்கொள்ளுங்க. பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும். பரம ஏழையும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிற அளவுக்கு பணத்தை நீங்கள் சொத்தையும் சேர்த்து வைக்கலாம். தொட்டதெல்லாம் பொன்னாகும். அப்படி என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், வீடுகள், தொழில் செய்கிற இடங்களாக இருந்தாலும் அங்கெல்லாம் நிறைய பெரிய வியாபாரமெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு பரிகாரம் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அப்படி நாம் இன்று பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொருளுக்கு அப்படி ஒரு ப அதீத சக்திகள் உண்டு. பணத்தை ஈர்ப்பதற்கும் பணத்தை வசியப்படுத்துவதற்கும் நிறைய இதற்கு வந்து அதற்கு உண்டான தன்மைகள் அதிகமாக இருக்கிறது. பரம ஏழை கூட பல தொர பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இந்த பணம் வந்து சேரும். எப்படா இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு பணம் வருது அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுக்கும். அப்படி என்ன பொருள்னு தானே கேக்குறீங்க? ஆமாங்க, இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் மட்டும்தாங்க உங்களுக்கு இவ்வளவு விஷயத்தையும் இவ்வளவு பணத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜாதிக்காய் வந்து உடல் ரீதியாகவும் நம்மளுக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்களும் கொண்டது. ஆன்மீக ரீதியா நம்மளுக்கு பரிகாரங்களுக்கும் உகந்த ஒரு பொருளாகும். அதனால இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஜாதிக்காயை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இது இப்போ வந்து இதுல ஜாதிக்காய் எண்ணெய்னே நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. நீங்க அதை ஒரிஜினலான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு உங்க வீட்டில் நீங்க எப்பவுமே பூஜை அறையில ஏற்றக்கூடிய தீபத்தை எல்லாம் ஏற்றிக்கோங்க. அதற்கு தனியாக ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஜாதிக்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி உங்கள் கைகளில் தினமும் இந்த எண்ணெயை ரெண்டு கையிலையும் நம்மளுக்கு கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் போட்டு நல்லா கை ரெண்டு கையிலையும் பூசிக்கோங்க. இதை வந்து நம்ம பூஜை அறையில தான் செய்யணும். நீங்கள் இப்போ பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா அப்போ இந்த கையில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெயை விட்டு நல்லா கைகளில் பூசிட்டு உங்கள் பூஜையை ஆரம்பிங்க. தினமும் இப்படி செய்யுங்க. பணத்தை வந்து நீங்கள் இவங்களுக்கு மட்டும் எப்படி அவ்வளோ பணம் வருது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணத்தை காந்தம்புல் ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி இப்படி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் கையால் இப்போ உங்கள் கணவர் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு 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 அமௌண்ட்டு வேணும், அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒரு பத்து ரூபாய் நூறுரூபா கொடுத்து அதை ஆரம்பித்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். பிஸ்னஸ்லாம் உங்கள் கணவர் பண்ணுறாங்க அப்படின்றப்ப நீங்கள் உங்கள் கையால் பணத்தை கொடுங்க, அந்த பிஸ்னஸ் ஓஹோன்னு வரும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். அப்படி ஒரு சக்தி இந்த ஜாதிக்காய் எண்ணெய்க்கு இருக்கிறது. சரி, எங்களுக்கு ஜாதிக்காய் எண்ணெய் கிடைக்கல, நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா ஜாதிக்காயை பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சி உரசிக்கோங்க. அதை வர்றதை வந்து உங்கள் கையில் ரெண்டு கையிலையும் அப்படியே பூசிக்கோங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி ஒரு பணத்தை ஈர்க்கும் சக்தி வந்து இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. நீங்கள் அரிசி பானையெல்லாம் வச்சிருக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஜாதிக்காயை போட்டு வச்சுக்கோங்க. முக்கியமாக கல்லாப்பெட்டி, பணப்பெட்டியிலாம் ஒரு ஒரு ஜாதிக்காயை ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் அந்த கல்லாப்பெட்டியில் வச்சுக்கோங்க. பணம் இந்த அந்த ஜாதிக்காய் இருக்கக்கூடிய இடத்துல பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து மூன்று ஜாதிக்காய் வச்சுக்கோங்க. அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி உங்களுடைய நிலைவாசல்ல கட்டிடுங்க. எந்த ஒரு தீய சக்தியும் உங்கள் வீட்டுக்குள்ளார வராது. எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவ் வைப்பு உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. பூஜை அறையில் ஒரு ஜாதிக்காய் வச்சுக்கோங்க, பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. உங்கள் ஹேண்ட்பேக் பர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் கூட ஒரு பேப்பரில் மடித்து இந்த ஜாதிக்காயை வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி இந்த ஜாதிக்காயை பவுட்ரு பண்ணி பவுடராக கிடைக்கிது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம ஃபேஸுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா கரும்புள்ளிகள், கருந்திட்டுக்கள் இதெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம உடலுக்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நம்மளுக்கு பல நன்மைகளை தரக்கூடியது இந்த ஜாதிக்காய். ரொம்ப நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எண்ணெய் இருக்கிறவங்க எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் கிடைக்காதவங்க அதை பன்னீர் ஊற்றி கொஞ்சம் உரைச்சினிங்கன்னா அதில் ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை உங்கள் கையில் நீங்கள் பூசிக்கிட்டாலே போதுமானது. ரொம்ப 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 அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது அவ்வளவு அற்புதமானது. அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இதை பயன்படுத்துங்க. இந்த டப்பா இருக்குது இல்லைங்களா, பருப்பு டப்பா, துவரம்பருப்பு டப்பாலெல்லாம் ஒரு ஏலக்காய் ஒரு ஜாதிக்காய் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சமையல் அறைகளிலேயே நம்மளுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம பணத்தை ஈர்ப்பதற்கு வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த மாதிரி இருக்குது. பெரிய பெரிய நகைக்கடை, துணிக்கடை இந்த மாதிரி கடைகள்லாம் போனீங்கன்னா ஓஹோன்னு வியாபாரம் ஆகும். அவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு உப்பு வச்சு அதுக்கு மேலே எலுமிச்சம்பழம் வச்சுருப்பாங்க. ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சு அதுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கல்லாப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிந்த வரைக்கும் ஜாதிக்காய் எங்கெல்லாம் நீங்கள் பணம் வச்சு எடுத்து புழங்குறீங்களோ, இல்லை நவதானியங்கள்லாம் வச்சுருக்கிறீங்கன்னா அங்கே இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் முடிந்த வரைக்கும் இந்த ஜாதிக்காயை நீங்கள் பயன்படுத்துங்கள். எந்த அளவுக்கு ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இதெல்லாம் நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் நம்ம வீடுகளில் அப்படின்னா இந்த பொருளை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வீட்டில் செல்வ நிலைகள், பொருளாதார நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாப்பெட்டியில் கண்டிப்பாக ஜாதிக்காய் இருக்கும். இப்படி நிறைய பேர் ஜாதிக்காய் வைக்கிறாங்க. மொச்சை பயிர் வைப்பாங்க, த இது வந்து தட்டைப்பயிறு வைப்பாங்க, பச்சைப்பயிறு வைப்பாங்க. அதனால தான் நான் பொதுவாக என்ன சொன்னேன்னா நவதானியங்கள் இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் நவதானியம் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஜாதிக்காயை போட்டு வைங்க. என்றென்றைக்கும் நம்ம வீட்டில் பணம் கஷ்டம்ன்றது வரவே வராது. வந்த பணத்தை நிலைநிறுத்தி நம்ம வீட்டிலேயே தங்க வைக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக அற்புதமாக செயல்படக்கூடியது இந்த ஜாதிக்காய். அதனால் இதை முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டில் எவ்வளவு நீங்கள் யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள். கை மேலே உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கக்கூடியது. இருபது ரூபாய், அதிகபட்சம் ஐம்பது ரூபாய் தான் நம்மளுக்கு செலவாகுங்க. அதனால் இந்த ஜாதிக்காயை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கி நீங்கள் உங்கள் பேப்பரில் வந்து நீங்கள் மடித்து உங்கள் பர்ஸு, ஹேண்ட்பேக்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க முடிந்த வரைக்கும். ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.